தமிழக அரசின் உன்னத திட்டமான தமிழக முதலமைச்சர் சில வாரங்களுக்கு முன்பு துவக்கி வைத்த நலம் காக்க ஸ்டாலின் மருத்துவ முகாம் தூத்துக்குடி மாநகரில் இரண்டாவது இடமாக ஸ்ரீ தாமஸ் பள்ளியில் முகாம் நடைபெற்றது. முகாமில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொதுமக்கள் ஆயிரக்கணக்கான பங்கேற்றனர். அங்கு வந்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதாஜீவன் முகாமுக்கு வந்த பொதுமக்களிடம் விவரங்களை கேட்டு அறிந்தார். அப்போது அங்கு வந்த பெண் ஒருவருக்கு அங்கு இருந்த டாக்டர்கள் உடனடியாக சிகிச்சை அளித்தனர். அதன் பின்பு கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் மதிய உணவு நேரம் என்பதாலும் இதனை கருத்தில் கொண்டு அமைச்சர் கீதாஜீவன் உடனடியாக அங்கு இருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் மதிய உணவு வழங்க முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அமைச்சர் கீதாஜீவன் உணவு வழங்கினார். அப்போது அங்கு இருந்த பொதுமக்கள் மதிய உணவு நேரம் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதை கருத்தில் கொண்டு அமைச்சர் கீதாஜீவன் எங்களுக்கெல்லாம் உணவு வழங்கியது பெருமையாக உள்ளது என்று பொதுமக்கள் கூறினார்கள்.
இது வந்து லைட் வெயிட்டா இருக்கும், ட்ரையா இருக்கும்.
சுகர்னால இதாச்சா இல்லை ஆக்சிடென்டா? சுகர் காலுக்கு போனது காரணம் காலாணி. ஆமா, அதுல இருந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. வலி இல்லைனாலே நம்ம உடனே கவனிக்கணும். ஏதாவது ஒரு சைடு வேற எங்கேயும் மாற்றி போட முடியும். திரும்ப எடுத்துருக்காங்க ஆர்டிஃபிஷியல். ஏதாவது ஒரு டாக்டருக்கு வேற எங்கேயும் இல்லைம்மா, இது ரெண்டும் இருக்கும்.
போத் மேல் அண்ட் ஃபீமேல் ஆர்டிஃபிஷியல் ஆர்த்தோவும் அங்க அட்டாச்சா இருந்தாதான் கைட் பண்ண அவங்க ஒரு டாக்டரையா தனியா வேற எங்கேயா மாத்தி இங்க நம்ம மாத்தி ஆ.
ஆக்சுவலாக ஆர்த்தோ ஆர்த்தோல இருந்து
ஆமா சார், கேலிபர்க்காக அளவெடுக்கணும்.
பாருங்களேன், ஏதாவது இடம் சைக்காட்ரிக் கூட மாத்திக்கலாமா?
கேலிபர்க்காக அளவெடுக்கணும் அவருக்கு.
நிறைய
வேற ஒரு appliance. Now they are taking another appliance. Yes, this is also another patient.
ma'am, அவனை உட்கார வச்சிருங்க. அவனை உட்கார வைங்க. அவனை உட்கார வைங்க.
இல்லை, ஆக்சுவலாக ஆர்த்தோல இருந்து நம்ம ரெஃபர் பண்ணி தான் நம்ம அப்படியே வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ ஆர்த்தோ பக்கத்துல
அந்த சைக்காட்ரிக் இல்லம்மா, அவங்கள கூட நம்ம வேற ஒரு பிளேஸ் ரெடி பண்ணுங்க.
சைக்காட்ரி மட்டும் வேணா வேற ஏன்னா அதுக்கும் டிசபிலிட்டி நிறைய வர்றாங்க.
இப்ப எங்க சிஹெச் நாங்க சிஹெச்ஓ எங்க அக்காமடேட் பண்ண பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல இடம் கொடுங்க. ஆ, ரைட் ரைட். ஆ ஆ அது கரெக்டா இருக்கும் சார், பெருசா இருக்கு. ரைட், அப்ப அவங்கள நீங்க அட்டெண்டர் கூப்பிட்டு டேபிள்ல எடுத்துட்டு போக சொல்லுங்கம்மா. ரெடி பண்ணுங்க. ஸ்கின் ஃப்ரீயா இருக்கலாமா? அங்க பண்ணிக்கலாம். எங்க அலிம்கோல இருந்து வந்திருக்காங்களா? ஆ,
சிஎம் ஆர்ஆர்எஃப்சி சிஎம்
சரி சார், சரி. அவருக்கு நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக உங்களுக்கு
அவருக்கு கேலி
ஆ, ட்ரீட்மெண்ட்டுக்காக
கேலிப்பரா?
எடுத்து
கேலிபர்ஸ்க்காக.
பண்ணி.
எடுத்துட்டு
நீங்க தனியா எடுத்துருவீங்களா?
ஆமாம், ரெண்டு பேரும்
சரி சரி. ஷூ மாட்டி விடுவாங்கன்னா புது ஷூ தருவாங்க.
கிருஷ்ணாலேருந்து வந்திருக்காங்க மேடம். கிருஷ்ணாலேருந்து மேடம் சொன்னீங்கல்ல, கிருஷ்ணாலேருந்து வந்திருக்காங்க.
என்ன தெரியுது? இவரை கொஞ்சம் நவுத்தி விட்டீங்கன்னா அவர் ஃபேஸும் தெரியுது.
ரேட்டு கேட்டு சொல்றாங்களா? சரி, நீங்க வேணா கேட்டு என்ன சார் பழைய இதை வைக்க சொல்லிடலாம். சிஎம்டி டிபார்ட்மெண்ட் உங்களோட நம்பர் கொடுத்துருக்கியாப்பா?
ரேட்டு
ஆ சரி, இல்ல இல்ல, நீங்க அனுமதி தந்துருவாங்க. தூக்கி வைக்க உதவி வேணா நான் வேணா சொல்லுங்கன்னா நம்ம கூட பேசிக்கலாம்.
இல்லை, அங்கே போங்க, தண்ணி கேன் வாங்கிக்கோங்க.
எனக்கு வாங்கி இந்த மாட்டு போதும் போதுமா போதுமா, லேடிஸ்க்கு கம்மியா
ஷார்ட்.
தட்டி கேட்க பாரு, எடுத்து கொடு. இங்க வா, இங்க வா.
கையே நீட்டாயிங்கண்ணே.
அங்க ஆரம்பிச்சாச்சு. ஆனந்தன் அங்க ஆரம்பிச்சாரா? இல்லையா?
அங்கிட்டு வேற நல்லா தின்னுட்டு தின்னுட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல.